கற்பது ஐஏஎஸ் வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். குரூப் 1 மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட நண்பர்கள் மற்றும் ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து ஒரு சிலது கேட்டிருந்தாங்க. சார், ரிசர்வ் பேங்க் சம்மந்தமாக ஏதாவது கேள்வி கேட்டால் நாங்கள் என்ன பண்ண, அதை பற்றி ஏதாவது கேள்வி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தில் ஒரு டாபிக் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் கொஞ்சம் வெயிட்டேஜான ஒரு டாபிக் தான் குரூப் 1 மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அவர்களுக்கு இந்த ஆர்பிஐ பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? ஆர்பிஐ தற்சமயம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆர்பிஐயோடைய மானிட்டரி பாலிசி பற்றி கேட்பாங்க. ஸோ எக்கனாமிக்ஸில் கண்டிப்பாக பேசிக்ஸ் சில பேர் படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் தெரியறதுனால நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ சம்மந்தமான ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக மெயின்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So Reserve Bank of India சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நியூஸில் வந்திருக்கு. ரீசெண்ட்லி நியூஸ் ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து government surplus as surplus for 2016 to 17 வரைக்கும் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மானியமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,659 கோடி ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியமைக்கப்படும் அப்படின்னு Reserve Bank of India RBI வந்து சொல்லியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தைய ஆண்டு ப்ரெசீடிங் இயர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ப்ரெசீடிங் இயர் முந்தைய ஆண்டை விட வந்து பார்த்தீங்கன்னா பாதியாக குறைவாக இருக்குது. Less than half of what it had given the preceding year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்படியே இங்கிலீஷில் எழுதிக்கோங்க, தமிழில் நான் சொல்ல சொல்ல எழுதிக்கோங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கல, ஸோ அதனால தான் சொல்கிறேன். தினமணி ஆர்டிகிள்ஸ்லாம் நான் தேடி பார்க்குறேன், இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன் தமிழில். ஓகே, ஸோ இங்கிலீஷில் மட்டும் பாருங்கள். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு அகைன் வந்து நியூஸில் வந்து கேட்குறாங்க, அது என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ரிசர்வ் பேங்க் பற்றி ஒரு விஷயம். RBI more on news.
The reserves with RBI accumulate, reserves with RBI accumulate due to several factors. Okay, அதுக்கு இருக்கிற அந்த ரிசர்வ்ஸ் எல்லாமே வந்து ஆதாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல குமிக்கப்பட்டு இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதில் மொதல் பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க்குக்கு 3 விதமாக வந்து இன்கம் வருது. ஓகேங்களா? அந்த 3 விதம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இது அப்படியே உங்களுக்கு வந்து கொஸ்டினாக, ஒரே ஒரு கொஸ்டினாக 3 மார்க்கில் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? Income from 3 sources for RBI என்னென்ன அப்படின்னா வந்து இன்ட்ரெஸ்ட் ஆன் கவர்மெண்ட் பாண்ட்ஸ், இது முக்கியமான வார்த்தை. Interest on government bond held for conducting open market operation. அதாவது உங்களுக்கு நான் எக்கனாமிக்ஸில் மொதல் எடுத்திருப்பேன், ஓப்பன் எக்கானமி, க்ளோஸ் எக்கானமி இந்த மாதிரிலாம் கிளாஸ் எடுத்திருப்பேன். ஸோ பேசிக்ஸ் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால தான் நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ பேசிக்ஸ் ஆல்ரெடி நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸில் படிச்சிருப்பீங்க. ஸோ மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னா வந்து இந்த வெளிப்படையான சந்தை நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க. வெளிப்படை சந்தை நடவடிக்கை ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க பத்திரங்கள் மீதான வட்டி விகிதம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஐக்கு வந்து வருமானம் கொடுக்குது. அடுத்தது fees from government's market borrowing programme. ஓகேங்களா? அதாவது அரசாங்கத்துடைய சந்தை கடன் திட்டத்தில் இருந்து கட்டணம் வந்து வசூலிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா income from investment in foreign currency asset. Foreign currency asset அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டு நாணய சொத்துக்களின் முதலீடு, இதன் மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் கிடைக்குது ஆர்பிஐக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது சோர்ஸ், இந்த ரிசர்வுக்கு வந்து ரெண்டாவது சோர்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது earnings retained after giving dividends. இப்போ இந்த ஈவுன்னு சொல்லுவாங்க, ஈவு வழங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈவு வந்து கவர்மெண்ட்டுக்கு போக என்ன இருக்கோ அதுதான் இவங்களுக்கு இருக்க ரிசர்வ்ஸ். ஓகேங்களா? ஸோ செகண்ட் சோர்ஸ் வந்து இதுதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா revaluation of foreign asset and gold. அதாவது மறுமதிப்பீடு பண்ணுறாங்க. எது எதுன்னு பார்க்கணும். வெளிநாடு சொத்துக்கள் மற்றும் தங்கம் இதில் செஞ்ச மறுமதிப்பீடு. ஸோ இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் இருக்குல்ல, அவர்களுடைய இங்கே இந்தியாவில் வந்து விட்டுட்டு போன சொத்துக்கள் பற்றி எல்லாமே வந்து நாட்டுடைமை ஆக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. ஓகே, ஸோ அது பற்றி ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக பாகிஸ்தானியர்களுடைய சொத்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதற்கு அடுத்து ஈவன் தமிழ்நாட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானியர்களுடைய சொத்துக்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு தான் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அது ஒரு தடவை பார்த்துக்கணும் நீங்கள், ஏன்னா கொஸ்டின் கேட்கலாம்.
சரி, தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து RBI are placed under various account with, மன்னிக்கணும், reserves are placed under various account with RBI. இப்போ நான் ரிசர்வ் பற்றி தான் பார்க்குறோம். எப்படி வந்து ரிசர்வ் வாங்குறதுக்கு மொத்தம் 3 விதம் இருக்குது. இன்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டாவதாக ஏர்னிங்ஸ், டிவிடெண்ட்லேருந்து டிவிடெண்ட் போக வந்த ஏர்னிங், அதுக்கப்புறம் வந்து ஃபாரின் அசட் அண்ட் கோல்ட்லேருந்து வருது. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து வைக்கிறாங்க அதுவும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? Reserves are placed under various accounts. ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த வேறு என்னென்ன அக்கௌண்ட்ஸ்னு நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க. என்னென்ன அக்கௌண்ட் மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா contingency fund, currency and gold revaluation account. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபாரின் அசட் அண்ட் கோல்டுன்னு இருக்குல்ல, அதை மறுமதிப்பீடு பண்ண அக்கௌண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது இங்கே கரன்சி அண்டு கோல்டு ரீவேல்யூவேஷன் அக்கௌண்ட்னு தனியாக ஒன்று வச்சுருக்கிறாங்க. Asset and development fund and investment revaluation அக்கௌண்ட்னு ஒன்று இருக்குது. இங்கே கண்டிஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியா தான் கொடுத்துருக்காங்களே தவிர்த்து கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா இல்லை. ஞாபகத்தில் வச்சுக்கணும். யூபிஎஸ்சியில் இது அப்படியே ஒரு தடவை கொஸ்டினை கேட்டிருந்தாங்க, எது எந்த ஸ்டேட்மெண்ட் தப்பானதுன்னு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த இருப்புகள், இப்போ சொன்ன இந்த இருப்புகள் எல்லாம் வந்து ஆர்பிஐயுடைய பல்வேறு கணக்குகள் கீழ் வந்து வைக்கிறாங்க. என்னென்ன கணக்குகள் அப்படின்னா வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிக்கோங்க. கண்டிஜென்சி ஃபண்டு, தணிக்கை நிதியம் அப்படின்னு சொல்கிறாங்க, கண்டிஜென்சி ஃபண்டு கீழே வைக்கிறாங்க. நாணயம் மற்றும் தங்க மறுமதிப்பீடு கணக்குன்னு ஒன்று வைக்கிறாங்க, அதுலேயும் வைக்கப்படும். சொத்து அபிவிருத்தி நிதி மற்றும் சொத்து அபிவிருத்தி அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கு. Asset development fund and investment revaluation மற்றும் முதலீட்டு மறுமதிப்பீடு கணக்கு அப்படின்னு வந்து ஒன்று வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. It is not required to pay income tax, has to transfer to the government the surplus அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான வார்த்தையே இதுதான். ஸோ இது என்ன அப்படின்னா வந்து இந்த வருமான வரி செலுத்த வேண்டிய அவசியம் வந்து இதுக்கு இல்லை. ஓகேங்களா? மறுமதிப்பீடு கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரி செலுத்த வேண்டிய அவசியம் வந்து இல்லை. மற்றும் அதனுடைய தேவைகள் வந்து பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் அரசாங்கத்திற்கு இந்த சர்ப்ளஸ் உபரியா இருக்குல்ல, அரசாங்கத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா உபரி பூர்த்தி செய்ததுக்கு அப்புறம் அரசாங்கத்திற்கு உபரி வருமானத்தை வழங்க வேண்டும்னு இருக்கு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா வந்து the RBI act, ஆர்பிஐ சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா does not specify the amount to be transfer to the government. ஆர்பிஐயோட சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு மாற்றப்பட வேண்டிய அளவு வந்து குறிப்பிடவே இல்லை. இதுதான் முக்கியம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ மற்றும் அதனுடைய செயல்.
என்னென்னு நம்ம பார்க்கணும். ஆர்பிஐ மற்றும் அதனுடைய ஒர்க்கு என்னப்பா பண்ணுறாங்க இந்த ஆர்பிஐ அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில் நம்ம ஸ்கூல் புக்லேயே வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 12ஆம் வகுப்பு புத்தகம் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட வந்து மானிட்டரி பாலிசிஸ்னு இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா 1935 வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 தான் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி வந்துச்சு, ஆர்பிஐ வந்துச்சு, கோர்ட் வந்துச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதன் அடிப்படையில் தான் 1934 சட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டு 35 வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து 7 ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ஆர்பிஐயோடைய செயல்பாடு மொத்தம் 7 பிரதான செயல்பாடுகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து நோட்டு அச்சிடுவது. நோட்டுனா வந்து ரூல்டா அன்ரூல்டான்னு கேட்கக்கூடாது. இது என்ன அப்படின்னா வந்து ரூபாய் நோட்டுகள் அச்சிடுவது. ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா sole autonomy to print notes, ரூபாய் கரன்சியை வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு இவர்களுக்கு தான் உச்சபட்சமான அதிகாரம் இருக்குது, வேறு யாருக்குமே இல்லை. ஆனால் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்கள் அச்சிடுவதும், ஏன் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்கள் பின்னாடி வந்து உங்களுக்கு 150வது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தியோடைய படம் இருக்கும், விவேகானந்தருடைய படம் இருக்கும். எப்படி ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000ஆம் ஆண்டு முன்னிட்டு தஞ்சை பெரிய கோயிலுடைய இது இருக்கும். ஏன்னா ஆர்பிஐ வசம் அது இல்லை, அதனால தான் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பண்ணுறாங்க. இதை எம்ஜிஆருடைய படம் பொறித்த நாணயங்கள் வந்து வெளியிடுறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நோட்டுமே வந்து உங்களுக்கு ஆர்பிஐ வெளியிடும். ஆனால் இப்போ சமீபத்தில் 500 ரூபா புது நோட்டு, 2000 ரூபா புது நோட்டெல்லாம் ஆர்பிஐ தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் 1 ரூபா நோட்டு, ஓகே, 1 ரூபா நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணும். அதில் வந்து கையொப்பம் யார் இட்டிருப்பாங்க அப்படின்னா வந்து ஆர்பிஐ கவர்னராக இருக்க மாட்டார். ஸோ ஒரு தடவை ப்ரிலிம்ஸில் உங்க ஒரு கொஸ்டின் குரூப் 1 ப்ரிலிம்ஸ்லேயே கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். 1 ரூபாய் நோட்டில் யாருடைய கையொப்பம் இருக்கும்? ஃபினான்ஸ் மினிஸ்டரா, ஃபினான்ஸ் செக்ரட்டரியா, ரிசர்வ் பேங்கோடைய கவர்னரா, இல்லை இந்தியாவுடைய பிரசிடென்ட்டா, குடியரசுத் தலைவரா? இந்த நான்குல எது அப்படின்னு ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா வந்து ரெண்டாவது வந்து பேங்கர்ஸ் டு the government. இப்போ இந்த ஆர்பிஐக்கு வந்து ஒரு பேர் இருக்கு, வங்கிகளின் வங்கி, பேங்கர்ஸ், பேங்க் ஆஃப் பேங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சுப்பீரியர் அபெக்ஸ் பேங்க் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பேங்க்குக்கெல்லாம் ஒரு பேங்க்கு அப்படின்னா வந்து ஆர்பிஐ தான். அதே மாதிரி வந்து கவர்மெண்ட்டுக்கு பேங்க் அப்படின்னாலும் வந்து ஆர்பிஐ தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றது எல்லாமே வந்து ஸ்கெடியூல் பேங்க், ஸ்கெடியூல் 2 கீழே இருக்கிற பேங்க். ஓகேங்களா? கமர்ஷியல் பேங்க்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் பேங்காக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். நிறைய பேர் வந்து ஸ்டேட் பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க முதற்கொண்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. கிடையாது. அவங்கெல்லாம் வந்து பொதுத்துறை வங்கியில் வேலை பார்க்குறவங்க. பொதுத்துறைன்னு தான் வருமே தவிர்த்து அரசாங்க ஊழியராக அவர்கள் கருதப்பட மாட்டார்கள். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து 7th pay commission, இந்த பே கமிஷனே கிடையாது அவங்களுக்கு.
ஓகே, ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்துறை வங்கியில் வேலை பார்ப்பவர்கள். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் 1 ஆஃபீஸராக போகிற நீங்கள், நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க ஊழியர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த பேங்கர் டு கவர்மெண்ட்னு சொன்னால் ஆர்பிஐ மட்டும்தான். So it manage government's deposit. இப்போ State Bank of India, Indian பேங்க்கில், கனரா பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லைனா ரெக்கரிங் டெபாசிட்டோ இல்லைனா வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய காசை வந்து இங்கே கவர்மெண்ட் டெபாசிட் பண்ணி வச்சுருக்கோம். அதே சமயத்தில் நம்ம இந்தியா சார்பில் உலக நிதியமாக இருக்கட்டும், அதாவது உலக வங்கியாகவோ அல்லது பன்னாட்டு நிதியமாகவோ இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டாக இருக்கட்டும், அங்கெல்லாம் போகும்போது கவர்மெண்ட் ரெப்ரசன்ட் பண்ணி யார் போவாங்கன்னா ஆர்பிஐ தான் போகும். ஓகே, ஸோ அதனால தான் பேங்கர் டு the கவர்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா custodian to commercial bank deposit. இப்போ private as well as public sector and non banking என்னவா இருக்கட்டும், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில அமௌண்ட்டை வந்து ஆர்பிஐ கிட்ட டெபாசிட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டெபாசிட் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட் அண்ட் சூப்பர்வைஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தான். Of banking and non banking financial institution including credit information companies. இது எல்லாமே இந்த வார்த்தை இன்க்ளூடிங் கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனிஸ் இதையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் அண்ட் நான் பேங்கிங் மட்டும் தான் ஞாபகத்தில் வரும். ஓகேங்களா? இப்போ குறிப்பிட்ட அந்த ஃபினான்ஸ் கம்பெனின்னு இருக்கும். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுப்பாங்க. ஆனால் அங்கே வந்து சேவிங்ஸில் வைக்க முடியுமானா வைக்க முடியாது. நகைக்கான கடன், நீங்கள் நிறைய இந்த நடிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளம்பரம் வந்துட்டு இருப்பாங்க. இங்கே வைங்க, தங்க கடன், தங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இருக்குது, வேறு இடத்துல வாங்கின கடனை வந்து திருப்பி செலுத்துறதுக்கு உங்கள் தங்கத்தை வந்து எங்ககிட்ட வச்சீங்கன்னா இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கமர்ஷியல் பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய டெபாசிஷன் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயில் வச்சுருப்பாங்க. ஆர்பிஐ ஒப்புதல் வாங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் பேங்கிங் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே சமயத்தில் credit information companies also been under this commercial bank deposit கீழே தான் வந்து வச்சுருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து custodian to countries foreign currency reserve. ஓகேங்களா? So and management of currency and capital account ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் பார்க்குறாங்க, ஆர்பிஐ தான் பார்க்குறாங்க. ஓகே, ஸோ அதாவது நாட்டுடைய ஃபாரின் கரன்சி ரிசர்வ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் வந்து இவ்வளோ கையிருப்பு இருக்குது, அந்நிய செலவாணி வந்து பார்த்தீங்கன்னா டாலர் இவ்வளோ நம்ம இந்தியா கிட்ட இருக்குது, டாலர் கம்மியாயிட்டே இருக்குது, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து நிற்க முடியலை, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்பிஜி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் வந்து டாலர் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. எஃப்டிஐ வந்ததுக்கப்புறம் அதுவும் வந்து டாலர் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக வந்திருக்கு. ஈவன் ஒரு சில வரலாறுல சொல்லுவாங்க, ஐஎம்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் தட்டுப்பாட்டில் இருக்கும்போது அமெரிக்கா கிட்ட கேட்டாங்களாம். ஈவன் அமெரிக்காவே வந்து தர மறுத்துட்டாங்க டாலர் கொடுக்கறதுக்கு. ஆனால் நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டாலர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஐஎம்எஃப்க்கு, உலக வங்கிக்கே வந்து உலக வங்கி மற்றும் ஐஎம்எஃப்கே வந்து பார்த்தீங்கன்னா டாலர் வந்து யார் கொடுத்தாங்கன்னா இந்தியா கொடுத்தாங்க. அவ்வளோ கையிருப்பு வச்சிருக்காங்க. ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த foreign currency not only US dollar மட்டும் சொல்ல வரல, ஜப்பானோட எண்ணா இருக்கட்டும், ரென்பினா இருக்கட்டும், என்ன ஒரு வெளிநாட்டுடைய பன்னாட்டு இந்த நாணயங்கள் கரன்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் தான் வந்து வச்சுருப்பாங்க. Current as well as capital account ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து lender of last resort, commercial bank வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போது, ஓகேங்களா, உள்ள இந்தியாவுக்குள்ளே ஏதோ சம் ப்ரைவேட் பேங்க் வந்து இந்தியாவுக்குள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்க. குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு 1000 கோடி ரூபாயோட வர்றாங்க ஒரு பேங்க் வந்து ஆரம்பிக்கிறதுக்காக. வெல்ஸ் ஃபார்கோ, ஜேபி மார்கன் இந்த மாதிரி ஒரு பெரிய பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே வருதுன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ஒரு 1000 கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஐயில் வைக்கணும். அந்த ஆர்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1000 கோடி ரூபாயில் 25% தங்கமாக வந்து வைக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து சில ரூல் இருக்குது. நான் அடுத்து வரக்கூடிய கிளாஸில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஆர்பிஐ பற்றி எப்படி ஒரு பேங்க் வர்றாங்க இந்த மாதிரிலாம் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்படி வைக்கும்போது அந்த கமர்ஷியல் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு நெருக்கடியில் வந்து அவர்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா ஆர்பிஐ கிட்ட தான் கேட்கும். ஓகே, திடீர்னு நஷ்டமாயிருச்சு, எனக்கு பணம் இல்லை, நீ அந்த பணம் கொடுத்தேன்னா வந்து நான் மறுபடியும் வந்து கொண்டு ரன் பண்ணுவேன், நான் ஆல்ரெடி டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன்ல அவன்கிட்ட, அதை எனக்கு கொடு அப்படின்னு கேட்பாங்க. Commercial bank comes to RBI for their monetary needs, for their, underline the word, for their monetary needs in case of emergency. Okay, so இதுதான் முக்கியமானது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து central clearance and account settlement. RBI வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கையில் வந்து இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. So cash reserve from commercial bank, therefore it rediscount their bills of exchange easily. அதாவது இப்போ இந்த இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. மானிட்டரி பாலிசி மூலியமாக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ சில பேருக்கு வந்து நான் சொல்கிற நடுவில் சொல்கிறது புரியாமல் இருக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு தடவை வந்து ரமேஷ் சிங் புக்கையோ இல்லைனா வந்து சங்கர் கணேஷ் புக்கையோ ஒரு தடவை படிங்க, டெஃபினட்டாக புரியும். ஸோ இப்போ கரண்ட் இஷ்யூ தான் பார்க்குறோம். ஸோ அதனால் அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறோன்னா இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த central clearance and account settlement சொல்லும்போது ஆர்பிஐ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேஷ் ரிசோர்ஸும் வச்சுக்கும். ஸோ ஃப்ரம் கமர்ஷியல் பேங்க்ல இருந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா
ஈஸியாக பண்ணுறதுக்காக சம் பில்ஸ் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். இந்த கேஷ், அதாவது இந்த பணம் வைப்பு சொல்லிடுவாங்கல்ல, அது கமர்ஷியல் பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருப்பாங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில் மூலியமாக, அதாவது வச்சிருக்கிற அந்த பாண்ட்ஸ் பில்ஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா சுலபமாக பரிவர்த்தனை நடத்திக்குவாங்க இந்த ஆர்பிஐ. டி பில்னு சொல்லுவாங்க, ட்ரெஷரி பில்னு. அதுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டரி பாலிசி அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பிக்சரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
So credit control also as like same, it control supply of money. ஏன்னா வந்து இப்போ இன்ஃப்ளேஷன் சொல்லும்போது பணம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கண்ட்ரோல் சப்ளை ஆஃப் மணின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பணம் வந்து ஜாஸ்தியாக போயிருச்சுன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அது பண வீக்கமாக மாறிடும். அது கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்இன்ஃப்ளேஷனாக மாறிடும். ஓகே, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷன், டீஃப்ளேஷன், டிஸ்இன்ஃப்ளேஷ்மெண்ட், ரீஃப்ளேஷ்மெண்ட், ஸ்க்ரூஃப்ளேஷ்மெண்ட் இதெல்லாம் வந்து நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு தடவை வந்து பாருங்கள், இன்ஃப்ளேஷன்னா என்ன ஏதுன்ட்டு ஒரு தடவை பாருங்கள், பணவீக்கம் என்றால் என்ன அப்படின்னு. ஸோ இந்த கிரெடிட் கண்ட்ரோல்னு சொல்லும்போது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்ஆர் வேல்யூ, எஸ்எல்ஆர் வேல்யூ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணுவாங்க. கரண்ட்டாக வந்து ஆர்பிஐ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு ஒரு தடவை பாருங்கள். விக்கிபீடியா போய் கரண்ட்டாக வந்து என்ன இருக்குன்னு ஒரு தடவை பாருங்கள். என்னென்ன வந்து வச்சிருக்கிறாங்கன்னு ஆர்பிஐயோடைய ஓன் வெப்சைட்டில் வந்து நான் உங்களுக்கு இப்போ நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், இதோட சேர்த்தே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அது ஒரு தடவை பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மந்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் வரும். ஸோ அதுதான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, கிரெடிட் கண்ட்ரோல்னு சொல்லும்போது இதெல்லாம் வந்து மானிட்டரி பாலிசி மூலியமாக வந்து பண்ணுறது தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஆர்பிஐயோடைய கவர்னர் இப்போ யார் இருக்கா? இப்போ கரண்ட்டாக வந்து ஆர்பிஐயோடைய கவர்னர் யார் இருக்கா? ஸோ தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கரண்ட் அஃபேர்ஸில் மேபி கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு எம்சிக்யூஸை கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி எழுதும்போது அவருடைய பெயரும் வந்து நீங்கள் எழுதுனா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகே, அப்போ தான் சக்தி பிறக்கும். ஓகே, சரி, இந்த ஆர்பிஐ கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட இணக்கமாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருட காலம் பூர்த்தி பண்ணுவாங்க. இப்போ சமீப காலமாக இந்த ரகுராம் ராஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் ஆர்பிஐ கவர்னர், அதுக்கப்புறம் உர்ஜித் பட்டேல் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக பூர்த்தி பண்ணவே இல்லை. ஸோ ஏன்னா வந்து மத்திய அரசாங்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சம் குவாரல் அந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சு. ஸோ அதனால தான். ஓகே, ஸோ இந்த appoint RBI governor solely rest with central government. Central government தான் வந்து பார்த்தீங்கன்னா முழு அதிகாரம் அவர்களுக்கு இருக்குது. He hold the, அதாவது central government hold the pleasure, அதாவது RBI governor hold the office at the pleasure of central government. மத்திய அரசாங்கம் நினைக்கிற வரைக்கும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவியில் இருப்பாங்க. அதே சமயத்தில் 5 வருட காலம் வரைக்கும் இருப்பாங்க. 5 வருட காலத்தை தாண்டி மத்திய அரசாங்கம் நினைச்சா கூட வந்து அந்த பதவியில் இருக்க முடியாது. ஆனால் வந்து ரீஎலெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இன்னொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து இருக்க வைக்கலாம். சரி, மானிட்டரி பாலிசி கமிட்டினா என்ன அது பார்க்கணும். இது வந்து ஒரு 6 மெம்பர் கமிட்டி. ஓகேங்களா? ஸோ இது அப்படியே உங்களுக்கு ஒரு கொஸ்டினாகவே வந்து 5 மார்க் ஆர் 3 மார்க்கில் கேட்கலாம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாரி, 8 மார்க் ஆர் 3 மார்க்கில் கேட்கலாம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 6 member committee இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டரி பாலிசிஸ் இந்த ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 0.25% வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தப்பட்டுள்ளது இந்த வேல்யூ, அந்த வேல்யூ உயர்த்திருக்காங்க, இந்த வேல்யூ வந்து உயர்த்தவே இல்லை, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நியூஸில் பார்ப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இவர்கள் தான் வந்து பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர், இந்த 6 பேரில் 3 பேர் வந்து ஆர்பிஐயில் இருந்திருப்பாங்க. அவர்கள் யார் யார் அப்படின்னா வந்து கவர்னர் இருப்பாங்க, டெபுட்டி கவர்னர் இருப்பாங்க, இன்னொரு சீனியர் மோஸ்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க, இல்லைனா வந்து இவங்க நினைக்கிற ஆஃபீஸரை வைப்பாங்க. மற்ற 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருவாங்க. ஓகே, ஸோ அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர்ற இந்த 3 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட் செக்ரட்டரி தான் வந்து ஹெட்டாக இருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஏதாவது தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னர் வந்து ஓட் போட மாட்டார் பொதுவாக. ஆனால் டிசைடிங் ஃபேக்டர் கிரியேட் ஆகும்போது, டை ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னர் ஓட் போடுவார். ஓகே, சரி. இப்போ இந்த பண அளிப்பு, அதாவது மணி சப்ளைன்னு சொல்லுவாங்க. ஆர்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டரி சிஸ்டம்னு சொல்லும்போது இந்த M1, M2, M3, M4ன்னு இந்த மணியை வந்து சொல்லுவாங்க, பணத்தை சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டரி சிஸ்டமே வந்து ஆல்மோஸ்ட் போயிட்டு இருக்குது. இந்திய ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து மத்திய இது எல்லாத்தையுமே இவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. Central bank of our country, it manage the monetary system as well as இந்த மணி சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா 4ஆக பிரித்து வச்சுருக்கிறாங்க. 4ல் வந்து பார்த்தீங்கன்னா M1, M2, M3, M4 பார்த்துக்கணும். ஸோ இந்த மணி சப்ளை இதெல்லாமே இந்த 2 போஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th standard புக்கில் இருந்தால் நான் வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஸோ நம்ம பழைய புக்கே வந்து சிறப்பாக தான் இருக்குது. ஒரு தடவை வந்து மெயின்ஸ் போகிறவங்க +1 அண்ட் +2 பழைய புத்தகத்தை கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன் எந்தெந்த புக்கெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த +1 அண்ட் +2 புத்தகத்தை, பழசு புத்தகத்தை படிச்சிருங்க. அதே சமயத்தில் புது புத்தகம் +1 புத்தகத்தை படித்தா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ அதையும் படிக்கணும். ஓகே, ஸோ இந்த M1 சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து கரன்சி வித் பப்ளிக், பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம். ஓகே, பணம்னு சொல்லும்போது என்னென்ன பணம்னு வரும் அப்படின்னா வந்து காயின் இருக்கும், அதாவது நாணயங்கள், ரூபா நோட்டு இருக்கும், மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த டிமாண்ட் டெபாசிட், ஓகேங்களா. ஸோ வச்சுருப்போம்ல, நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுருப்போம், அது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். M1ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நேரோ மணின்னு சொல்லுவாங்க, குறுகிய பணம்னு சொல்லுவாங்க. ஸோ கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம், ஓகேங்களா. ஸோ மேபி உங்களுக்கு ப்ரிலிம்ஸில் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக கேட்கல. ஓகே, ஸோ M2ன்னு சொல்கிறது என்ன அப்படின்னா வந்து மணி 2ன்னு சொல்கிறது M1 மேலே சொன்ன இந்த M1உம் உள்ளக்குள்ள வந்துடும். M1ஓட சேர்ந்து போஸ்ட் ஆஃபீஸில் சேர்த்து வச்சுருப்போம்ல சேமிப்பு டெபாசிட், அதுவும் வந்துடும், ஓகேங்களா. M3ன்னு சொல்லும்போது M1உம் உள்ளே வந்துடும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா time deposit on public with banks, வங்கியில் வந்து இருக்கிற இந்த பொதுமக்கள்கிட்ட இருக்கிற அந்த வைப்புகள், ஓகேங்களா, கால வைப்புகள்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. டைம் டெபாசிட், டைம்லி டெபாசிட், இவ்வளோ 181 நாட்கள், 180 நாட்கள் இந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். ஸோ அந்த டைம்லி டெபாசிட்